Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு நம்ம அட்டகாசமான வெள்ளை ஜாதி மல்லி பத்தி பார்க்கலாம். இது வந்து வெள்ளை ஜாதி மல்லி பூக்கள். ரொம்ப நாளா நான் வந்து ஸ்டாக் தேடிட்டே இருந்தேன் வெள்ளை ஜாதி மல்லி. இப்போதான் நமக்கு கிடைச்சிருக்குது. அருமையான ஒரு வெரைட்டிங்க வெள்ளை ஜாதி மல்லி. இதெல்லாம் மொக்குகள் பாருங்க, வெள்ளை கலர்ல வந்திருக்கும். இது இதுல இருந்து பறிச்ச மொக்கும் பூவும். சாதாரண ஜாதி மல்லி நமக்கு பறிச்சு வச்சோன்னையும் முத நாள் பறிக்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஆனா ரொம்ப நேரம் ஆகும்போது புளியம்பூ மாதிரி ஆயிடும். ஆனா இந்த ஜாதி மல்லி பாருங்க, வெள்ளை கலர்ல சூப்பரா இருக்குது. நல்லா நீல நீளமா பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. இதனுடைய பூவும் பறிச்சு வச்சிருக்கேன் பாருங்க, நல்லா பியூர் ஒயிட்ல இருக்குது. நமக்கு மல்லி முல்லை மாதிரியான ஒரு ரகம் இந்த வெள்ளை ஜாதி மல்லி. ரொம்ப அருமையா வளரக்கூடியது. பெருசா உரம் வந்து எதிர்பார்க்காதது. நம்ம இதை தரையில வச்சு வளர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வளர்ற வரைக்கும் மட்டும் ஒரு 2-3 தடவைக்கு உரம் கொடுத்தோம்னா போதும். அதுக்கப்புறமா நமக்கு சாதாரணமா தரையில அதுவே வளர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். ஆனா இது வந்து தொட்டியில வச்சோம்னா மட்டும் கொஞ்சம் அதுக்கு தேவையான உரம் நம்ம கொடுத்து வளர்க்கறது நல்லது. ஏன்னா அதனால போய் தானா உரம் எடுத்துக்க முடியாது இல்லையா? நாம என்ன உரம் கொடுக்குறோமோ அதை தான் அதை எடுத்துக்கும். அதனால வந்து இதுக்கு வந்து தொட்டியில இருக்கும்போது மட்டும் உரம் கொடுக்கலாம். அழகா நீங்க பெரிய பாட்லயோ அல்லது க்ரோ பேக்லயோ வச்சு வளர்த்துக்கலாம். க்ரோ பேக்னா ஒரு 18க்கு 18 சைஸ்ல வச்சுக்கலாம். பாட்லைனா நல்ல பெரிய பாட், ஒரு 25 இன்ச்சு பாட்டில் வச்சீங்கன்னா நிறைய பூ எடுக்க முடியும். இந்த வெள்ளை ஜாதி மல்லியில ரொம்ப அழகாவும் இருக்கும், பராமரிப்பும் கம்மி. வருஷம் பூரா எனக்கு பூ வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து அற்புதமான சாய்ஸ். நமக்கு மல்லி எல்லாம் கூட கொஞ்சம் ஒரு டிசீஸ் வரும், ஒரு மாதிரி புளியம்பூ மாதிரி ஆகும். ஆனா ஜாதி மல்லியில எனக்கு தெரிஞ்ச பூச்சியோ ஒரு டிசீஸோ வந்து நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ அருமையான ஒரு வெரைட்டி இந்த ஜாதி மல்லி. நீங்க வீட்டுல ஒரு வாசனை பூ வச்சு வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க தொட்டிலன்னா இந்த ஜாதி மல்லியை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அருமையா வளரக்கூடியது. அதே மாதிரி நமக்கு பூச்சி தாக்குதலோ இல்ல உரம் தேவையோ எதுவுமே இல்லாம வளரும். திரும்பவும் சொல்றேன், தொட்டியில வச்சீங்கன்னா மட்டும் உரம் வேணும். மற்றபடி வந்து தரையில எல்லாம் வச்சுட்டீங்கன்னா அது பாட்டுக்கு வளர்ந்துகிட்டே இருக்கும். நம்ம நல்லா பூத்து முடிச்சு நிறைய பறிச்சு யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா கட் பண்ணி விட்டோம்னா போதும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான் இந்த ஜாதி மல்லி. தேவைப்படுறவங்க நீங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு அழகான ஒரு பிளான்ட்டு. இது என்னன்னா நான் வெப்சைட்ல போடலை, ஏன்னா தீந்துரும் சீக்கிரமா, இருக்கிற ஸ்டாக் தீந்துரும். 50 செடி தான் இருக்கு என்கிட்ட. அதனால நீங்க தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிருங்க. முடிஞ்சா வெப்சைட்லயும் அப்டேட் பண்றேன். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.